எல்லாருக்கும் வணக்கம். படம் ஐ மீன் என்ன பேசுகிறேன்னு தெரில, ஏன்னா ப்ரிப்பேரே பண்ணல. வேலை செஞ்சுட்டே இருந்ததில் ப்ரெசன்டேஷன் எப்பயுமே விட்டுருவேன் நான். எவ்வளோ வேலை செய்வோம், ஆனால் வெளிப்படுத்திக்காமல் எப்பயுமே போயிடுறது தான். இப்பயும் எதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணல. இருவரில் மோகன்லால் சொல்கிற மாதிரி, சார் சொல்கிற மாதிரி அடுக்கு மொழியில் பேச தெரியுமா? தெரியாது. துள்ளு தமிழ் தெரியாது, ஆனால் உண்மையை பேச தெரியும், மனசில் பட்டது பேச தெரியுன்ற மாதிரி. ஸோ உண்மையை பேசுவோம். நமக்கு ஒன்றும் பெருசாக இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ஆசை இல்லைங்க, பெருசாக பேர் வாங்கணும்னு ஆசை இல்லை. ஸோ என்ன தோணுதோ ஸோ பேசுவோம். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து I think த விழாநாயகன் வந்து தலைவன் கோவிந்து. என்ன கோவிந்த் வசந்தா, அவர் நம்மளை புகழ்ந்து பேசிட்டார் முன்னாடியே, அதனால் பதிலுக்கு பேசுகிற மாதிரி இல்லை. பட்டு என்னென்னா, ஒரு டைரக்டருக்கும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கும் ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட ஒரு சில குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்க. அது ரொம்ப ரேர் காம்பினேஷனான குவாலிட்டிஸு என்னென்னா, டேலண்ட்டு, ஈகோ இல்லாமல் இருக்கிறது, கம்ப்ளீட் டெடிகேஷனு. இது ரொம்ப ரேர் குவாலிட்டி. மூணுமே ஒரே இடத்துல இருக்கிறது. Govind has it, Govind has it. I mean ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக எப்போ ஃபோன் பண்ணாலும் நைட் 2 மணி 3 மணி எப்போ ஃபோன் பண்ணாலும் அவைலபிளாக இருப்பார். சொன்னால் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உள்வாங்கி அதை விட 2-3 மடங்கு எக்ஸப்ஷனலாக கொடுப்பாரு. இந்த படத்தில் வந்து 3 பாட்டு ஒரு போயம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொன்றும் ஒரு ஜானரில் இருக்கும். அது I am very thankful that the film had the opportunity for that. ஏன்னா ஒரே கேட்டகரியில் ப்ரூவ் பண்ணாமல் வெவ்வேறு ஜானரில் வந்து ஒரு இசையமைப்பாளர் ஒரு படத்தில் வாய்ப்பு கிடச்சி, ஐ மீன் கதையில் வாய்ப்பு கிடச்சி அதை பண்ணுறது கஷ்டம். அது பண்ணியிருக்காரு. 2 பாட்டு பாடியிருக்காரு. ரொம்ப பிரமிப்பான பாட்டு. அவர் பாடும்போது நான் பார்த்துருக்கேன், அப்படியே வாயை பொழந்து அப்படியே ஆன் பார்க்குற மாதிரி இருக்கும். ஹை பிச் அப்படி போகிற அனாயசமாக உள்ளேருந்து கேட்கும்போது ஒரு பேத்தோ சாங் ஒன்று இருக்குது, கேட்கும்போது கண் கலங்கும். நான் கூட அவருக்கு ஒரு வாட்டி பாட்டு கேட்கும்போது ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு என்னென்னா, கால் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், கால் ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கால் புல்லரிச்சு இருந்தது அந்த பாட்டு கேட்கும்போது. இதோட எனக்கு அப்ரிசியேஷன் சொல்ல தெரிலங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு கோவிந்து. அடுத்து படத்தை பற்றி சொல்லணுன்னா, Uriyadi 2 பற்றி சொல்லணுன்னா, ஏன் வந்து சூர்யா சார் இதை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற கேள்வியில் அடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது சூர்யா சார் ஏன் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணணும்? பொருளாதார விஷயங்களை எதிர்பார்த்தா கிடையவே கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். மக்கள் மேலேயும் சினிமா மேலேயும் ஒரு பேரன்பு கொண்ட ஒரு மனிதர் சூர்யா சார். உண்மை.
இந்த படம் மக்களுக்கான ஒரு நல்ல படமாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் அவர் இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணார். சூர்யா சார், உங்களோட நம்பிக்கையை நிச்சயம் இந்த படம் நிறைவேற்றும். அதுக்கான உழைப்பை நம்ம எல்லோரும் சேர்ந்து கொட்டியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது நடக்கும். இப்போ 2D entertainment நிறுவனம் வந்து again it's a dream for any director. ஒரு டைரக்டருக்கும் ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் 2D entertainment நிறுவனம் வந்து ஒரு ட்ரீம் கம்பெனி தான் சொல்லுவேன். நேற்று கூட ராஜா சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு ஏவிஎம் நிறுவனம்லாம் நம்ம படம் பண்ணும்போது நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அந்த நிறுவனம் பற்றி பெருசாக தெரியாட்டியும் ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கும். அவங்க படம் எக்ஸிக்யூட் பண்ணுற விதம், அவங்க எடுக்கிற அவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக அவ்வளோ பிளானிங்காக பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைச்சதில்ல. ஏன்னா எனக்கு 2Dயில் கிடச்சிருக்கு, நான் பார்த்துருக்கேன். சரியான ஒரு பிளானிங் இருக்கும், பக்காவான ஒரு திட்டமிடல் இருக்கும். கேட்டு எல்லாமே கிளியர் பண்ணிட்டா அதுக்கு மேலே திரும்ப திரும்ப விஷயங்கள் பேசுகிறதோ ஸ்ட்ரெஸ் கொடுக்குறதோ எதுவுமே இருக்காது. அவ்வளோ தெளிவாக பிளான் பண்ணி சொன்ன தேதியில் ஆரம்பித்து சொன்ன தேதியில் படம் எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு தொய்வில்லாமல் படத்தை முடிக்கிறது, ஒரு படத்துக்கான process, pre plan, pre production, shoot, post production, release, audio launch, release வரைக்கும் ஒரு தொய்வில்லாமல் ஒரு படம் எக்ஸிக்யூட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. தமிழ் சினிமாவில் 200 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எனக்கு தெரிஞ்சு 150 படத்துக்கு மேலே இதில் எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்கும். அது எவ்வளோ வலி கொடுக்குன்றது I'm sorry, I know it. But அந்த மாதிரி எதுவும் இல்லை இந்த இதில். நான் ரொம்ப பேசவே வரல. கொஞ்சம் தண்ணி இருந்தா சாரிங்க. வசூல் ராஜா இல்லை கமல் சார் சொல்கிற மாதிரி அழுவாச்சி சீனாக போயிடும் பொழுது. நான் அப்படிலாம் பிளான் பண்ணியே வரல, 2 நிமிஷத்தில் அப்படியே ஓடிடலாம் அப்படின்றதான். ஏன்னா நம்ம மைக்கும் மேடையும் பார்த்தா இன்னும் தெரில, அதுக்கு நமக்கு இதுக்குன்னே செஞ்சு விட்ட மாதிரி அப்படி பேச வந்துடுது. பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை, உண்மையிலே பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை. படம் பேசிட்டோம் அப்படின்றது தான் சிந்தனை. பட் ஆனால் சரி சொல்லி ஆகணும்ல சில விஷயங்கள். ஸோ அதனால் சொன்னது தான் இதெல்லாம். ஸோ அப்படி மென்மேலும் 2D நிறுவனம் நிறைய படம் பண்ணணும்னு ஆசை. இப்போ படம் முடிஞ்சதுனால நான் இது பேசுகிறேன். இது வரைக்கும் நான் வெளியே சொன்னதில்லை. ராஜா சட்டை கூட நேத்தா சொன்னேன், இது வரைக்கும் சொன்னதில்லை. ஏன்னா thank you, thank you brother, தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன் முடிச்சது. என்னென்னா படம் பண்ணும்போது நம்ம பேசணும்னா அது சொம்பு தானே அது. ஸோ அப்படி தானே நினச்சிடக்கூடாதுன்றனால நிறைய ப்ரெஸ்லேயும் சரி ரிவ்யூவர்ஸ்டையும் சரி நான் ரொம்ப பழகவே மாட்டேன். பழக ட்ரை பண்ணதில்லை, என்கிட்ட ட்ரை பண்ணப்போ கூட. ஏன்னா உரியடிக்கு நல்ல விமர்சனம் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ நம்ம நெருங்கி பழகுறோம், நல்லா பழகுறோம்னு வச்சிங்களேன், ஏதோ நான் ஒரு இன்டைரக்டாக நான் ஒரு ப்ரெஷர் கொடுக்கறது தான் நான் ஃபீல் பண்ணுறேன். அடுத்த படத்தை அவங்க ஏதாவது சரியாக இல்லைன்னா அவங்க சொல்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு நம்ம ஒரு ப்ரெஷர் கொடுத்துடக்கூடாதுனாலே விலகியே நிற்கிறது. இப்போ நம்ம கம்பெனிலேயும் அப்படி தான் விலகி தான் இருந்தது நிறைய விஷயத்தில். பட் இப்போ படம் முடிச்சிட்டோம், ஆல்மோஸ்ட் ரிலீஸ் ரெடி ஆச்சுன்றதுனால இதை நான் சொல்கிறேன்.
ராஜா சார்லாம் நான் சும்மா பேருக்கு தான் ராஜா சார்னு சொல்லுவேனே தவிர அவர் எனக்கு அண்ணன் மாதிரி தான். நான் எப்பயுமே ஒரு உணர்வு. அவரெல்லாம் பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்து 2D நிறைய நம்ம படங்கள் பண்ணோம். நிறைய இயக்குநர்களுக்கு கம்பெனியில் படம் பண்ண வாய்ப்பு கிடைக்கணும். அடுத்து வேறு என்ன சொல்கிறேன்னா ப்ரெஸ்ஸு வந்து இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகிறோம்னு வச்சுங்களேன், யாரோ நம்ம குடும்பத்தில் யாரையாவது ஒருத்தர் காப்பாற்றிருப்பாங்க, ஒரு டாக்டரு. அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு அவங்களோட டியூட்டி. டாக்டருக்கு வந்து அது டியூட்டி, அவ்வளோதான். நான் என் வேலையை செஞ்சேன், அவ்வளோதான். ஆனால் அந்த காப்பாற்றப்பட்ட உயிருக்கு வந்து மிகப்பெரிய விஷயம். எவ்வளோ வருஷம்னாலும் மறக்க மாட்டோம். அப்படி தான் எனக்கு ப்ரெஸ்ஸு. உரியடிக்கு வந்து ப்ரெஸ்ஸு பண்ணதெல்லாம் பெரிய விஷயம். எனக்கு ப்ரெஸ்ஸில் யாருமே தெரியாது. Uriyadi பண்ணும்போது ப்ரெஸ் இல்லை, சினிமாலேயே யாருமே தெரியாது எனக்கு. But that was celebrated by press. Thank you very much. And finally தேங்க்ஸுன்னு வந்து என்ன இதெல்லாம் விரும்பவே இல்லை நான். அதுதான் படம். இதுக்கு தான் நான் ஆக்சுவலாக படம் இனிமேல் கொஞ்ச நாள் டைரக்ட் பண்ண வேணான்னு இருக்கிறேன். ரொம்ப அப்சஸ்டாக போயிட்டுது mind and it disturbs me. So அடுத்தது வந்து டெக்னீஷியன்ஸ்க்கெலாம் thanks சொல்லி படத்தை எனதாக்கி கொள்ள எனக்கு விருப்பம் இல்லை. படத்தில் வேலை செஞ்ச ஒவ்வொருத்தனுக்கும் இந்த படம் சொந்தம். ஒவ்வொருத்தருக்குன்னா இப்போ மந்தியூர், தென்காசி, குற்றாலம்லாம் ஷூட் பண்ணுவோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரௌடுன்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க சினிமாவில். துணை நடிகர்கள் க்ரௌடில் ஆம்பியன்ஸ் நிற்பாங்க. உரியடியில் க்ரௌடு அந்த மாதிரிலாம் கிடையாது, ஆம்பியன்ஸ் நிற்க மாட்டாங்க. நிறைய பேர் எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. ஒரு சீன் சொல்லணுன்னா ஒரு லத்தி சார்ஜ் சீன் ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை நிறுத்திட்டு நானும் நின்னுந்தேன். ஸோ நான் வந்து போலீஸாக வரவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ கை தூக்குங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் கை தூக்க சொல்லி, இவங்க எங்களை மட்டும் அடிங்க, வேறு யாரும் அடிச்சிடாதீங்க, ஏன்னா கொடுத்தது எல்லாமே நெஜ குச்சி, அடிச்சிடாதீங்க அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த பசங்க எல்லாருமே இல்லை இல்லை நான் அடி வாங்குறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கை தூக்கி எல்லாருமே அடி வாங்கினானுங்க. ஸோ நன்றினா ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் யாருக்கும் நன்றி கிடையாது, நினைச்சு பார்க்குறோம், அவ்வளோதான். So this film belongs to all of you. And yes, ஒவ்வொருத்தரோட உழைப்பும் நியாயம் சேர்க்கப்பட்டிருக்கிறது. That's it. Like just like Uriyadi, இந்த படம் உங்களோட நேரத்தையும் இந்த சினிமாவுக்கு நீங்கள் செலவு பண்ணுற நேரத்தையும் பணத்தையும் புத்திசாலித்தனையும் 100% வந்து மதிக்கிற ஒரு படம். நன்றி, வணக்கம்.
தமிழ் கரெக்டாக பேச வராது, ஸோ ஜெனரலாக சொல்கிறது தான். மன்னிப்பு. ஃபஸ்ட்லேயே ஃபஸ்ட்டில் Uriyadi 2வில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because Vijay என்ன ஃபோன் பண்ணும்போது 96 வந்து நான் கம்போசிங் ஸ்டார்ட் கூட பண்ணலை. So he committed way before 96. He trusted me before 96. It is அது வந்து எனக்கு அது ஒரு அங்கீகாரம். Because Vijay is one of the very very few genuine human beings I have ever met, because he won't fake, he cannot fake. அது ஒரு ஸ்பெஷல் ஜீன். அதுக்கப்புறம் 2D entertainment trust factor என்றது வந்து அதோட கரெக்டான உதாரணம். Because Raja sir வந்து I think எல்லா பாட்டுமே முடிச்சதுக்கப்புறம் ரெக்கார்டிங்க்கு அப்புறம் பாட்டு மிக்சிங் அந்த ஸ்டேஜில் மட்டும்தான் பாட்டே கேட்டிருக்கு. இது வரைக்கும் எனக்கு கூட மெசேஜ் பண்ணல பாட்டு எப்படி வந்திருக்கு. அதுவும் எல்லாமே ட்ரஸ்ட் பண்ணி படம் முடித்து எடிட்டிங் முடித்து ஆர்ஆர் முடித்து அதுக்கப்புறம் தான் படமும் பார்க்குறேன். ஒரு சிங்கிள் சீன் கூட பார்க்கல. Because he trusted the whole crew. And about Uriyadi 2. Uriyadi 2 will not satisfy you for sure, because அது ஒரு ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு எடுக்கப்பட்ட ஒரு படம் இல்லை. It will disturb you for days. You will not sleep properly for days, because that is what this film is meant to be. This film has to be made, and எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விஜயனால் மட்டும்தான் இது பண்ண முடியும். Thank you for everything. Thank you for coming.
Hot cinema updates உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய FUNNETT வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.